சுவாமி விவேகானந்தரின் சொற்பொழிவுகள். இந்த சொற்பொழிவின் தலைப்பு பலன் கருதா பணி. கீதை முதன் முதலாக உபதேசிக்கப்பட்ட காலத்தில் இரு பிரிவினருக்கு இடையில் பெரிய கருத்து வேற்றுமை நிலவியது. வேத விதிப்படி யாகம், உயிர் பலி இன்னும் இவை போன்ற கர்மங்கள்தான் மதம் என்பது ஒரு பிரிவினரின் கூற்று. எண்ணற்ற குதிரைகளையும் மற்ற விலங்குகளையும் கொல்வதை மதம் என்று கூறுவதே தவறு என்பது மற்றவர்களின் வாதம். இரண்டாவது பிரிவை சேர்ந்தவர்களுள் பெரும்பாலோர் துறவிகளும் ஞான நெறியை பின்பற்றுபவர்களும் ஆவர். எல்லா செயல்களையும் விட்டுவிட்டு ஆன்ம ஞானம் பெறுவதே மோட்சத்திற்கு வழி என்பது இவர்களது கருத்து. பலன் கருதா பணி என்ற சீரிய தத்துவத்தை வழங்கிய கீதாச்சாரியர் இந்த இரண்டு முரண்பட்ட வாதங்களுக்கும் முடிவு கட்டிவிட்டார். பகவத்கீதை மகாபாரத காலத்தை சேர்ந்தது அல்ல, பின்னர் இணைக்கப்பட்டது என்று பலர் கருதுகின்றனர். இது சரியல்ல. கீதையின் விசேஷ உபதேசங்களை மகாபாரதத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் நாம் காணலாம். கீதை மகாபாரதத்தின் ஒரு பகுதி அல்ல என்று விளக்க வேண்டுமானால் கீதோ உபதேசத்தையே அடிப்படையாக கொண்ட மகாபாரதத்தின் இன்னும் பல பகுதிகளை நீக்க நேரிடும். பலன் கருதா பணி என்பதன் பொருள் என்ன? இன்பமோ துன்பமோ தங்கள் மனத்தை தொடாத வண்ணம் வேலை செய்வதுதான் பலன் கருதாமல் பணி செய்வது என்று இன்று பலரும் கருதுகிறார்கள். இது உண்மை பொருளானால் மிருகங்கள் பலன் கருதாத பணி செய்வதாக கூறலாம். சில பிராணிகள் தங்கள் குட்டிகளையே விழுங்கிவிடுகின்றன. இப்படி செய்யும்போது அவை சிறிதும் வேதனைப்படுவதே இல்லை. கொள்ளையர் பிற பொருளை கொள்ளையடிக்கிறார்கள். கொள்ளையிடும்போது நேரும் இன்ப துன்பங்களை அவர்கள் லட்சியம் செய்வதில்லை என்றால் அவர்களும் பலன் கருதாத பணி செய்கிறார்கள் என்று சொல்லலாமா? இதன் பொருள் இதுவானால் சற்றும் இரக்கமே இல்லாத கல் நெஞ்சம் படைத்த கயவர்களும் கொடிய குற்றவாளிகளும் பலன் கருதாமல் செயல்புரிபவர்கள் என்று கூறலாம். இன்ப துன்பம் சுவருக்கு இல்லை, கல்லுக்கு இல்லை. இவை பலன் கருதாத பணி செய்பவை என்று கூறலாமா? முடியாது. இந்த பொருளில் கொள்ளப்பட்டால் இந்த கருத்து தீயோர் கையில் சிக்கிய ஒரு கொடிய ஆயுதமாகிவிடும். பலன் கருதாமல் செயல்புரிவதாக சொல்லியபடியே இவர்கள் தீய செயல்கள் செய்து கொண்டே இருப்பார்கள்.
இதுவே இந்த கருத்தின் பொருளானால் கீதை ஒரு பயங்கரமான தத்துவத்தை போதித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இதன் பொருள் அது அல்ல என்பது நிச்சயம். மேலும் கீதோ உபதேசத்துடன் நெருங்கிய தொடர்பு உள்ளவர்களின் வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் வேறு வகையில் வாழ்ந்திருப்பதை காண்போம். பீஷ்மரையும் துரோணரையும் அர்ஜுனன் போரில் கொன்றான். எனினும் அவன் சுயநலத்தையும் ஆசைகளையும் கோடி முறை தியாகம் செய்திருக்கிறான். கீதை கர்மயோகத்தை உபதேசிக்கிறது. யோகத்துடன், அதாவது ஒன்றுபட்ட உள்ளத்துடன் நாம் செயல்புரிய வேண்டும். மனம் குவிந்து செய்கின்ற இத்தகைய பணியில் கீழான நான் உணர்வு தோன்றாது. யோகத்துடன், அதாவது மன ஒருமையுடன் வேலை செய்யும்போது நான் இதை செய்கிறேன், அதை செய்கிறேன் என்ற உணர்வே இருக்காது. மேலை நாட்டினருக்கு இது புரிவதில்லை. நான் உணர்வே இல்லை என்றால், நான் உணர்வே போய்விட்டால் ஒருவன் எப்படி வேலை செய்ய முடியும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் தன்னை முற்றிலுமாக மறந்து மன ஒருமையுடன் வேலை செய்யும்போதுதான் அளவற்ற மடங்கு சிறப்பாக ஒருவன் வேலை செய்கிறான். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் இதனை உணர்ந்திருக்கலாம். உண்ட உணவை செரிப்பது போன்ற சில வேலைகளை நாம் அறியாமலே ஆழ் மனதால் செய்கிறோம். பல வேலைகளை நாம் அறிந்தே செய்கிறோம். வேறு சில வேலைகளை நான் உணர்வற்ற சமாதி போன்ற மனம் ஒடுங்கிய நிலையில் செய்கிறோம். ஓவியன் ஒருவன் நான் உணர்வற்ற நிலையில் ஓவியத்தில் ஆழ்ந்து அதை தீட்டினால் அவனால் அற்புத ஓவியங்களை படைக்க முடியும். நல்ல சமையல்காரன் சமையல் செய்யும்போது வேலையிலேயே குறியாக இருக்கிறான். சமையலுக்குரிய சாமான்களை தவிர மற்றவற்றையெல்லாம் அந்த நேரத்தில் மறந்தே விடுகிறான். தங்களுக்கு பழக்கமான ஒரே செயலை மட்டுமே இவர்களால் இப்படி செய்ய முடியும். எல்லா செயல்களையுமே இதுபோன்ற நிலையில் செய்ய வேண்டும் என்பதே கீதையின் உபதேசம். யோகத்தினால் இறைவனுடன் ஒன்றுபட்ட ஒருவன் எல்லா செயல்களையும் ஒன்றுபட்ட உள்ளத்துடன், அதாவது யோகத்தில் ஒன்றே செய்கிறான். சுய லாபம் எதையும் அவன் எதிர்பார்ப்பதில்லை. இத்தகைய செயலால் உலகத்திற்கு நன்மையே விளையும், தீமை எதுவும் விளையாது. இவர்கள் தங்களுக்கென்று எதையுமே செய்து கொள்வதில்லை. ஒவ்வொரு செயலின் பலனிலும் நன்மையும் தீமையும் கலந்தே இருக்கின்றன. தீமையே சிறிதும் கலவாத நற்செயல் எதுவும் இல்லை. தீயை சுற்றி புகை இருப்பது போல் செயலை சுற்றி தீமையும் இருந்தே தீரும்.
எனவே மிக அதிக நன்மையும் மிக குறைந்த தீமையும் விளைகின்ற செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும். அர்ஜுனன் பீஷ்மரையும் துரோணரையும் கொன்றான். இதை செய்யாவிட்டால் அவன் துரியோதனனை வென்றிருக்க முடியாது. நல்ல சக்தி தாழ்ந்து தீய சக்தி ஓங்கியிருக்கும். இதனால் நாடு முழுவதற்குமே பேராபத்து ஏற்பட்டிருக்கும். கொடுங்கோலர்களிடம் ஆட்சி சிக்கியிருக்கும். மக்கள் பெரும் துன்பங்களுக்கு உள்ளாக நேர்ந்திருக்கும். அதுபோலவே கொடுங்கோலர்களாகிய கம்சன், ஜராசந்தன் போன்றவர்களை கிருஷ்ணர் கொன்றார். ஆனால் அவற்றுள் ஒன்று கூட அவருக்காக செய்யப்படவில்லை. ஒவ்வொரு செயலும் பிறர் நன்மைக்காகவே செய்யப்பட்டது. விளக்கு வெளிச்சத்தில் கீதை படிக்கிறோம். அதே வேளையில் பல விட்டில் பூச்சிகளும் விளக்கில் விழுந்து மடிகின்றன. எனவே எந்த நற்செயலுடனும் சிறிது தீமை கலந்தே இருப்பதை காண்கிறோம். இவ்வாறு கீழான நான் உணர்வின்றி வேலை செய்பவர்களை பாவம் பற்றுவதில்லை. ஏனெனில் அவர்கள் உலக நன்மைக்காக உழைக்கிறார்கள். பலன் கருதாத பணியால், பற்றற்ற பணியால் பேரானந்தமும் முக்தியும் கிடைக்கிறது. கர்மயோகத்தின் இந்த ரகசியத்தையே கண்ணபிரான் கீதை மூலம் போதிக்கிறார். இந்த உலகம் கோழைகளுக்காக அல்ல. தப்பியோட முயலாதே. வெற்றியையோ தோல்வியையோ எதிர்பார்க்காதே. முழுமையான தன்னலமற்ற சங்கல்பத்துடன் உன்னை இணைத்து கொண்டு வேலையில் ஈடுபடு. வெற்றி பெறவே தோன்றியுள்ள மனம் தன்னை திட சங்கல்பத்துடன் இணைத்து கொண்டு முனைந்து முன்னேறுகிறது என்பதை உணர்ந்து கொள். வேலை செய்ய உனக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் பலனை எதிர்பார்க்கும் அளவுக்கு கீழ்மை அடையாதே. ஓயாமல் உழை. ஆனால் அந்த வேலைக்கு அப்பால் இருக்கும் ஒன்றை பார்க்க கற்றுக்கொள். நல்ல செயல்கள் கூட ஒரு மனிதனை பந்தத்தில் பிணைத்துவிடும். ஆகையால் நற்செயல்களிலோ பெயர் புகழ் தேடும் விருப்பத்திலோ உன்னை பந்தப்படுத்திக் கொள்ளாதே. இந்த ரகசியத்தை அறிந்தவர் பிறப்பு இறப்பு சுழலை தாண்டி மரணமில்லா நிலையை அடைகின்றனர். சாதாரண துறவி உலகத்தை துறந்து வெளியே சென்று கடவுளை பற்றி நினைக்கிறான். உண்மை துறவி உலகத்திலேயே வாழ்கிறான். ஆனால் உலகால் கட்டுப்படுத்தப்படாதவனாக இருக்கிறான். தங்களை மறுத்து காடு சென்றும் நிறைவுறாத ஆசைகளை எண்ணி எண்ணி இன்பமடைபவர்கள் உண்மை துறவிகள் அல்ல. வாழ்க்கை போரின் மத்தியில் வாழ். குகையில் வாழும்போதும் தூங்கும்போதும் யாரும் அமைதியாக இருக்க முடியும். செயல்வெறி என்னும் சுழலில் நின்று மையத்தை சென்று சேர். மையத்தை அடைந்துவிட்டால் உலகில் உன்னை எதுவும் அசைக்க முடியாது.